ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும், தயையினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான். தயை, சத்தியம், ராஜா. தயை என்பது இரக்கம், கருணை. சத்தியம் என்பது உண்மை. ராஜா என்பது அதிகாரம், தலைமைத்துவம். எனவே ஒரு தலைமைத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு தலைவன் என்பவன், ஒரு அதிகாரத்தில் இருப்பவன், ஒரு ஆட்சி செய்கிறவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொண்டால் அவனுடைய ஆட்சி நிலைக்கும் என்பதை இந்த வசனம் தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. ராஜாவை காக்கும் இரண்டு காரியங்கள், அவருடைய தலைமைத்துவத்தை பாதுகாக்கும் இரண்டு காரியங்கள் எவை என்று சொன்னால், ஒன்று இரக்கம், தயை என்று சொல்லப்படுகிறது. இந்த தயை யாருக்கு காண்பிக்க வேண்டும்? யாரெல்லாம் சக்தியற்றவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் குரலற்றவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுகிற ஒரு தலைவனாக இருக்க வேண்டும். ஒரு தலைவன் என்பவன் குரலற்றவர்களுக்கு குரலாக, சக்தியற்றவர்களுக்கு பக்க பலமாக, ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்கிறவனாக இருக்க வேண்டும். இது தலைமைத்துவத்தின் ஒரு பண்பு. இரண்டாவது, ஒரு தலைமைத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். அவனிடத்திலே உண்மை என்றால் நீதி உள்ளவனாக இருக்க வேண்டும், நியாயம் உள்ளவனாக இருக்க வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், சமநீதி பாராட்ட வேண்டும், பாகுபாடு இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். இது எல்லாம் ஒரு தலைவனிடத்திலே, ஒரு அரசனிடத்திலே, ஒரு ஆட்சியாளனிடத்திலே காணப்பட வேண்டும். எனவே இன்று சமூகமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லையா? குடும்பத்திலேயும் தலைமைத்துவம் இருக்கிறது. குடும்பத்திலே இருக்கிற தலைமை தலைமைத்துவத்திலே இருக்கிறவர்கள், குடும்பத்தை வழி நடத்துகிறவர்கள். அடுத்து திருச்சபை, திருச்சபையின் தலைமைத்துவம், அதையும் இதுக்கு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த திருச்சபை தலைமைத்துவமும் எப்படி இருக்க வேண்டும்? உண்மை உள்ள தலைமைத்துவமாக, நீதி உள்ள தலைமைத்துவமாக, நேர்மையான தலைமைத்துவமாக. அது மாத்திரமல்ல, கருணை உள்ள தலைமைத்துவமாக. யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ தேவையில் இருக்கிறவருடைய தேவைகளை சந்திக்கிற, இரக்கம் காட்டுகிற, தயவு காட்டுகிற ஒரு தலைமைத்துவமாக இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த நீதிமொழிகள் நமக்கு ஞானத்தை கற்றுத்தருகிறது. எனவே தலைமைத்துவம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இரக்கமும் உண்மையும் தலைமைத்துவத்திட இருக்க வேண்டும். அப்படி இரக்கமும் உண்மையும் உள்ள தலைமைத்துவம் அது என்றென்றும் நிலைக்கும் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.